மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளியில எடுக்கக்கூடிய பதிவு இந்த பதிவு. நீங்க தயாரா இருந்தா உங்க கர்மாக்கள் கைகளை கட்டி ஒதுங்கி நிற்கும். சாயப்பா உங்ககிட்ட வந்ததுக்கு காரணமே உங்க வெற்றியை உறுதிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான். சாயப்பாவோட வழியில நடக்கிற அப்படின்னு சொல்லி நாம நம்மளையே ஏமாத்திட்டு இருக்கோமா அப்படின்றது தான் இந்த பதிவு. உங்களோட சுய பரிசோதனை செய்வதற்காகவும் இந்த பதிவு முக்கியமான ஒரு ஒன்றா உங்க வாழ்க்கையில வரப்போகுது. நல்லா யோசிச்சு பாருங்க, நாம என்ன செஞ்சோம், நாம என்ன செய்யல, இனி என்ன செய்ய போறோம் அப்படின்றத இந்த பதிவில் ஆழமா சொல்லியிருக்கோம். பொறுமையோட இருந்து கேளுங்க. சாயப்பா உங்களை இனி வழி நடத்துவார்.
omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நாம அனைவரும் சாயப்பாவுடைய குழந்தைங்க. இத எப்பயுமே மறக்காம இருந்தா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய தரித்திரம், தோஷம் எல்லாமே தீர்த்திடலாம். மகான்களை மனசுல நினைக்கும் போது அவங்களுடைய சக்தி நமக்குள்ள வந்து சேரும். இது உண்மையான விஷயமும் கூட.
இதை வந்து நாம் மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி எப்பயுமே பேச மாட்டோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எண்ணங்கள் தான் வாழ்க்கை. அப்போ நாம யாருடைய எண்ணங்களை அடிப்படையாக கொண்டு இயங்குறோம் அப்படின்றது முக்கியம். ஒரு கடவுளுடைய கொள்கைகளை, ஒரு கடவுளுடைய வழிகாட்டுதல் முறையை நாம ஃபாலோ பண்ணும்போது அவங்களுடைய எண்ணங்கள் நம்மளுடைய மனசுக்குள்ள வந்து சேருது. அப்ப சேரும்போது அதுதான் நம்மளை, நம்ம வாழ்க்கைய முடிவு பண்ணுது. அப்ப மகான்கள் நம்ம வாழ்க்கையில வந்தா அவங்க எந்த மாதிரியான வாழ்க்கைய கொடுப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அப்ப அவங்க கொடுக்கிற வாழ்க்கையில துன்பங்கள் வந்துடுமா, இல்ல இன்பங்கள் வந்துடுமா? கடவுளோட பாதையில கிடைக்கக்கூடிய இன்பங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய நிலையும் வரும். ஆனா கடவுள் எந்த இடத்துலையும் உங்களை கைவிட மாட்டாரு. ஆனா இந்த உலகம் கொடுக்கக்கூடிய இன்பங்கள் ஆரம்பத்திலேயே அட்டகாசமா இருக்கும். ஆனா போக போக அது விஷமா மாறி ஒரு மனுஷனை படாத பாடுபடுத்தும். நாம கண்ணை மூடிக்கிட்டு எந்த இடத்துலையும் இறங்கிடக்கூடாது. கண்ணை திறக்கிறதுக்குள்ள வாழ்க்கை சூனியமா கூட போயிடும். மனசு அப்படின்ற ஒரு அறிவு கண் என்னைக்கு நாம சொல்றத மட்டும்தான் அது நினைக்குதோ அது செய்யுதோ அப்பவே நமக்கு வாழ்க்கையில கஷ்டங்களும் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அவமானப்படாம எதையுமே சாதிக்க முடியாது. தோல்வி அடையாம வெற்றி பெறவும் முடியாது. கஷ்டப்படாம நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரவும் முடியாது. அப்போ ஆரம்பத்துல சாய்பாபாவோட வழிகளை செல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரியான கஷ்டம், நஷ்டம், அவமானம், தோல்விகள் வந்துடுச்சுன்னா கடவுள் சரியான முறையில உங்களை வழி நடத்துறாருன்னு அர்த்தம்.
ஏன்னா ஆரம்பத்தில் உங்களை சரி பண்றதுக்கு ஏற்படுத்தக்கூடிய வழிதான் அந்த வலி. அந்த வலி இருந்தாதான் நமக்கு நல்ல வழிகளும் பிறக்கும். அது இல்லாம வாழணும் அப்படின்னு நினைச்சா அது சாத்தியமே இல்லை. கஷ்டப்பட தயாரா இருக்கிறவங்க மட்டும் ஒட்டு மொத்தமா அன்பேசாய் குடும்பத்துல நில்லுங்க. கஷ்டப்படுகிறவர்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையில நூறு சதவீதம் வெற்றிய அன்பே சாயில பெற முடியும். அப்ப இந்த கஷ்டத்தை நாம பட தயாரா இல்லை அப்படின்னா கஷ்டம் உங்களை விட்டுட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை. அப்போ இதை விட இன்னும் பல மடங்கு கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை உங்களால சமாளிக்க முடியாம போகும். ஏன்னா கடவுள் உங்க பக்கம் நிக்கல. கடவுள் பக்கம் நீங்க இல்லாததால கடவுள் உங்க பக்கம் நிக்கல. ப்ராப்ளமே இங்கதான். நம்ம உள்ள விட ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டிங் நமக்கு ஒரு ஃப்ரெண்டா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபினான்ஷியலி நாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அவன் நமக்கு கொடுத்து உதவுவான். ஆனால் ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லாதவன் ஒரு ஃப்ரெண்டாக இருந்தா அவன் இருந்தா என்ன இல்லைன்னா என்னன்னு அந்த நேரத்தில் நமக்கு அவன் மேலே வெறுப்பு வரும். அதே போலதான் சாய்பாபாவோட கொள்கைகள், சாயப்பா சொல்லக்கூடிய வழிகள், வழிமுறைகள், இதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணும்போது கஷ்டங்கள் வந்தாலும் அதை பொறுத்துக்கோங்க. அப்போதான் நம்ம வாழ்க்கையில் இன்னும் சில வருஷங்கள் கழித்து நாம் சிறப்பாக இருப்போம். இல்லை உலகத்தில் கொடுக்கக்கூடிய இன்பத்தை இதுதான் சொர்க்கம் அப்படின்னு நாம் நினைச்சிட்டோம்னா வாழ்க்கையில் பின்பகுதி அப்படின்றது நரகமாக மாறிடும். இங்கே நான் நிறைய பேரை பார்க்குறேன். அது மாதிரி ஆரம்பத்தில் அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த சந்தோஷம் எங்கே போச்சுன்னு தெரியாத அளவுக்கு பரிதாபத்துக்குரிய நிலைமையிலேயோ இருப்பாங்க. நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம், தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பலருக்கு அறிந்தவர்கள் கூட நம்மளால் சொல்ல முடியும். கொஞ்சம் நான் சொல்கிறதெல்லாம் யோசிச்சு பாருங்க. யாராவது உங்கள் குடும்பத்தில் அப்படி இருக்காங்களா? இல்லை யாராவது நாலு பேருக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி நிலையில இருக்கிறாங்களான்னு. ஏன்னா அவங்க நமக்கு சரியான பாடம். சாயப்பா எல்லா இடத்துலையும் ஒரு பாடத்தை கொடுக்குறாரு.
நீயும் இந்த மாதிரி சோம்பேறித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம, கடவுளோட பேச்சை மதிக்காம, பெரியவர்களோட பேச்சை மதிக்காம, உன்னுடைய இஷ்டம் போல நீ செஞ்சா நாளைக்கு அவரை மாதிரி வாழ்க்கை தான் நீ வாழ்வ. அதாவது வாழ்ந்து கெட்டுப்போன மனிதர்களை கண்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாரு. அப்போ அந்த இடத்த நாம புரிஞ்சுக்கணும். அதை தவிர்த்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த மாதிரியான ஒரு மோசமான வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிச்சுட்டா இன்னமும் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி நம்ம வைக்கணும் தானே. ஸோ மகான்களோட வழியில தான் நம்ம போகணும். மகான்னா யாரு? நமக்கு சாயப்பா. அவர் சொல்லக்கூடிய கொள்கைகள், அவர் எந்த விஷயத்தை செய்யன்னு சொல்றாரோ அதை யோசிக்காம, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம செய்யக்கூடியவர்களா நீங்க இருந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம், நிமிடத்திற்கு நிமிடம் வெற்றி பெறலாம். ஒரு ஒரு செகண்டும் உங்களுக்கு வெற்றியா மட்டும்தான் அமையும். இப்ப இருக்கக்கூடிய சோர்வுகள் இதை பொருட்படுத்தாதீங்க. ஏன்னா இதுல இருந்து பழகிட்டீங்க, இதுல இருந்தே பழகிட்டீங்க. என்னால் நடக்க முடியல, உக்காந்தே இருக்கணும், ஏதாவது பிடிச்சதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், இப்போ சாப்பிடணும்னா எப்போ சாப்பிட போகிறோம், இந்த மாதிரி மோசமான திங்கிங் எல்லாமே வரும். ஏன் எனக்கும் வரும், எனக்கும் வந்திருக்குது. நான் மற்றவங்க மேலே குறைய சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். இதுல நானும் தான் காரணமா இருக்கேன். அப்போ ஒரு ஒரு தடவையும் நாம ஒரு ஒரு விஷயத்தை நினைக்கும் போது இந்த விஷயம் சரியானதான்னு யோசிச்சு அதுக்கு அப்புறமா அதை நினைக்கணும். ஒரு பெரிய ஒரு செலிபிரிட்டிய ஒரு சாதாரண மனுஷன் பார்க்கறாங்க அப்படின்னா அந்த சாதாரண மனுஷனுக்கு ஹை செக்யூர்டு கொடுப்பாங்க. அவர் ஏதாவது டூல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காரா, இல்லை இவரால் செலிபிரிட்டிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமா அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செக் பண்ணி அதுக்கப்புறமா இப்போ போய் பாருங்க அப்படின்னுவாங்க. அந்த செக்யூரிட்டி வேலையை தான் நாம் இங்கே பார்க்கணும். ஆல்ரெடி உங்கள் மனசு நல்ல புனிதமாக இருக்குது. அப்போது ஒரு பாதுகாப்பு நம்ம அந்த மனசுக்கு கொடுக்கணும் தானே. அப்போ அந்த பாதுகாப்பை எப்படி கொடுக்க முடியும்? ஒரு எண்ணங்களை விதைக்கிறோம், புதுசாக ஒரு எண்ணங்கள் வருது, அது நல்லதா இல்லை கெட்டதா?
நல்லதா இருந்தா உடனே அதை அலோவ் பண்ணு, கெட்டதா இருந்தா அதை அலோவ் பண்ணாத. அப்போ மனசு சொல்லுது, காலையில் எந்திரிச்சாச்சே, சரி ஓகே என்ன டைம் இருக்குது, இன்னொரு ஆஃப் அன் அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு அந்த மனசு அந்த மனசுக்குள்ள ஒரு எண்ணங்கள் உள்ள வருது. அந்த உள்ள அந்த எண்ணங்கள் வந்தாதான் நம்ம ரெஸ்ட் எடுப்போம். இல்லைன்னா அந்த காலை பொழுதை எப்படி நாம் உற்சாகமாக ஆக்கிக்கணும் அப்படின்னு மனசு ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்போ புதுசாக ஒரு எண்ணங்கள் உள்ளே வருது, இல்லை பரவாயில்ல இது பனிக்காலம், ரெண்டு மூணு நாளாக ஒரே அலைச்சலாக இருந்தது, நாம் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நமக்கு தான் இப்போ எந்த வேலையும் இல்லையே, நாம் ரெஸ்ட் எடுக்கலாமே, இந்த மாதிரி எண்ணங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அதை விரட்டிட்டா நீங்கள் ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க. இல்லைப்பா ரெஸ்ட் எடுத்து தான் ஆக முடியும், எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குதுன்னா இந்த தலை சுத்தல் உங்களுக்கு கிடையாது. இப்போ நீங்களா ரெஸ்ட் எடுக்கணுன்றதுக்காக அந்த தலை சுத்தலையும் ஏற்படுத்திக்கிறீங்க. உண்மையிலே தலை சுத்தல் வர மாதிரி இருந்தா வந்தா வரட்டும், கீழே விழுந்தா விழட்டும், கடவுள் இருக்காரு இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உண்மையான தலை சுத்தல் இங்கே யாருக்கும் இல்லை. உண்மையிலே தலை சுத்தல் யாருக்குமே இல்லை. நம்ம செய்யக்கூடிய வேலைகளை நினைச்சேதான் பயந்து தான் நமக்கு தலை சுத்தல் வருதே தவிர, தலை சுத்தல் ஏன் வருது, தலைவலி ஏன் வருது, இதெல்லாம் யோசிக்கும் போது ஏதோ ஒரு பேனிக், ஏதோ ஒரு பயத்தின் அடிப்படையிலேயே நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பயங்கள் அடிப்படையில் தான் எண்ணங்கள் உள்ளே வருது. அதுக்கு தான் அந்த எண்ணங்களுக்கு ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஒரு செக்யூரிட்டியை உட்கார வச்சுருக்கோம். அந்த செக்யூரிட்டி கரெக்டாக உள்ளே அனுப்பணும், இல்லை உள்ளே அனுப்பக்கூடாது. இவன் மோசமானவனா உள்ளே அனுப்பக்கூடாது. அப்போ உங்கள் மனசு ஒரு நம்பிக்கைக்குரிய மனசா, ஒரு வெற்றியை உருவாக்கக்கூடிய மனசா அது இருக்கும். இப்போ இந்த மாதிரி எண்ணங்கள் உள்ளே வரும்போது அந்த மனசு தோல்வியை உருவாக்கக்கூடிய மனசா மட்டும்தான் அது அமையும். இதை எல்லாத்தையும் நீங்கள் யோசிச்சு பார்த்து முடிவு பண்ணும்போது தான் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான உண்மைகளும் வெளிச்சத்துக்கு வரும். மறைக்கப்பட்ட உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரும். பல விஷயங்கள் இப்படி நான் பார்த்துட்டு இருக்கேன், பல விஷயங்களை நான் அப்படி கேள்விப்படுறேன். பல கஷ்டங்களை அனுபவ அனுபவிப்பதற்கு காரணமே இந்த மோசமான எண்ணங்கள் உள்ள வந்ததால மட்டுமே. இது வரலன்னா எங்கேயுமே எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால இதை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளியில எடுக்க முயற்சிகள் செய்யுங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
மகான்கள், மறுபடியும் சொல்றேன், மகான்களுடைய வாழ்க்கைய நம்ம வாழ்க்கையா நினைச்சு வாழும்போது அந்த எண்ணங்கள் அடிப்படையில் நம்ம வாழ்க்கை மாறுது. ஸோ திரும்பவும் நாம மோசமான எண்ணங்களை வாழ்க்கையில சந்திக்கவே கூடாது. மோசமான எண்ணங்களை வளர்க்கவும் கூடாது. மோசமான எண்ணங்களை விதைக்கவும் கூடாது. இதை எல்லாத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக நாம் ஒரு ஒரு நாளும் மாறணும், வெற்றியை பெறணும். நீங்க எந்த அளவுக்கு தயாரா நிற்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடவுள் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பார். நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு உங்களால் உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னா உங்க வாழ்க்கையும் உறுதியாக்கப்படும். ஆனா அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். கர்மாக்கள் அப்படின்னு சொல்லி நாம இன்னமும் அமைதியான முறையில இருக்கோம், எந்த முயற்சியையும் எடுக்காம இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு மோசமான வாழ்க்கையை ஏற்படுத்த போகுதுன்னு அர்த்தம். என்னைக்கு கடவுள் உங்ககிட்ட வந்துட்டாரோ அப்பவே உங்க கடமையை செய்வதில் நீங்க ரொம்ப சிறப்பா இருக்கணும். அந்த கடமையை எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம செய்யணும். ஒரு வெற்றி வந்துடுமோ தோல்வி வந்துடுமோ இந்த இடத்துல உங்க மனசை வச்சுக்கவே கூடாது. எது வந்தாலும் ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் என்னைக்கு வர ஆரம்பிக்குதோ அன்னைக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்க. இல்ல தோல்வி வந்துடும்னு நினைச்சு பயந்து இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. அதையும் மீறி அந்த வேலையை நீங்க செஞ்சீங்கன்னா தோல்விகள் நிச்சயமா வந்துடும். ஏன்னா பயத்தின் அடிப்படையில நீங்க உங்க செயல்களை செய்யும் போது உங்களுக்கு ஏகப்பட்ட மனக்குழப்பம் வந்து சேரும். அதன் மூலமா உங்களால எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு அது போயிடும். ஸோ பல குழப்பங்களுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம்தான், அதன் பின்பலமா இயங்கக்கூடிய எண்ணங்கள். பின்பலமா என்ன மாதிரியான எண்ணங்கள் வந்திருக்கு? முடிஞ்சிடுவோமோன்னு ஒரு எண்ணங்களை அதுக்கு பக்கபலமா வச்சுட்டோம், அதனால முடிஞ்சு போயிட்டோம். அப்ப எல்லா இடத்துலையும் சாயப்பாவுடைய போதனைகளை, சாயப்பாவுடைய எண்ணங்களை மட்டும் வைங்க.
அப்படி வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான தோல்விகளும் வரப்போவது இல்லை. இதன் மூலமாக ஒரு புதிய தொடக்கத்தை நீங்கள் இன்று கூட ஆரம்பிக்கலாம். இந்த நொடியில கூட உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். மாற்றக்கூடிய ரகசியம்தான் இத்தனை வார்த்தைகள். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதை பொக்கிஷப்படுத்துங்க. எதை பொக்கிஷப்படுத்தணும்? மனசுல எந்த மாதிரி எண்ணங்களை அலோ பண்ணலான்றத மறுபடியும் மறுபடியும் யோசிங்க. ஒரு ஒரு ஆடியோவும் சும்மா கதை கேட்குற மாதிரி இல்லை. ஒரு ஒரு ஆடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்க வாழ்க்கைக்கு தேவையானது. ஒரு ஆடியோவில் சொல்லக்கூடிய விஷயத்தை அதை நீங்கள் கேட்கலன்னா நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத அளவுக்கு அது மாறிடும். ஒரு சாய்ராமோட வாழ்க்கையில ஒரே ஒரு ஆடியோ அவங்க வாழ்க்கையே மாத்துச்சு. ஆன்மா கிட்ட பேசுங்கன்னு ஒரு வார்த்தை ஒரு ஆடியோ கொடுத்துருந்தோம் இல்லையா, அதை அவங்க ஓயாம செஞ்சாங்க. ஆறு மாசத்துக்கு மேல அவங்க செய்ய ஆரம்பிக்கும் போது ப்ரெஷர் இன்னும் அதிகமாச்சு. அப்ப நாம ஒவ்வொரு ஆடியோலும் என்ன சொல்லியிருக்கோம், எந்த முயற்சிகள் செஞ்சாலும் அதுக்கு எதிர்ப்புகள் நிச்சயமா அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்கோம். இது ஏன் சொன்னோம்னா, இது நெகட்டிவா சொல்றது கிடையாது, இது ஒரு விழிப்புணர்வு. வண்டியை நூறுல ஓட்டாத, ஓட்டுனா ஆக்சிடென்ட் ஆகுன்றது நெகட்டிவ் பாயிண்ட் கிடையாது, இது ஒரு விழிப்புணர்வு. அப்ப நீ வண்டியை ஓட்டும் போதெல்லாம் உனக்கு தோணும், ஹை ஸ்பீடு போனால் ஆக்சிடென்ட் ஆகும், ஸ்பீடு கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னு. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த மாதிரி பேச்சுக்கு இடமே இல்லை. இது நெகட்டிவாக நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுக்காக நீ நூறில் ஓட்டு, நீ வேகமாக போ, சாயப்பா இருக்காரு காப்பாற்றுவார், அவர் மேலே நம்பிக்கையோட நீ வேகமாக போ அப்படின்றது எப்படி இருக்குதுன்னா, நூறாவது மாடியிலேருந்து நீ கீழே குதி, சாயப்பா வந்து உன்னை காப்பாற்றுவார், அவர் காப்பாற்றினார்னா அவர் தெய்வம் அப்படின்னு. அப்போ இன்னொருத்தர் சொல்லுவா, டேய் நூறாவது மாடியிலேருந்து கீழே விழுந்தா செத்து போயிடுவடா அப்படின்னு. இல்லை நீ நெகட்டிவாக பேசாத அப்படின்னு அவனை சொல்றது எப்படியோ அதே போலதான். அப்போ அதையும் மீறி அவன் குதிக்கிறான், சாயப்பா வந்து காப்பாற்றுவாருன்னு.
குதிச்சு முடிச்சதுக்கப்புறம் மேல் லோகத்தில் கேள்விகள் கேட்பார்கள். அப்போ இவன் வாதாடுவா, நான் இவரை நம்பி தானே குதிச்சேன், என்னை காப்பாற்றவே இல்லை அப்படின்னு. அப்போ கடவுள் சொல்லுவார், டேய் நான் தான் சொன்னலடா குதிக்காதே குதிக்காதே குதிக்காதேன்னு, அப்போ ஏன் நீ குதிச்ச அப்படின்னு. இல்லை கடவுள் சொல்லவே இல்லையே அப்படி. இல்லை உன் நண்பன் ஒருத்தன் இருந்தான்ல, ஆமாம் இருந்தான். அப்போ என்ன சொன்னான்? குதிக்காத, குதிச்சா செத்து போயிடுவேன்னு சொன்னான். அப்போ அவன் சொன்னது யாரு? உன் நண்பன் நினைக்கிறியா? உன் நண்பன் ரூபத்தில் வந்த நான் தாண்டா சொன்னேன் கீழே குதிச்சா செத்து போயிடுவேன்னு. நீ திமிருக்கு குதிச்சிருக்க, அப்ப நீ சாகாம என்ன செய்வ? அப்ப கடவுள் எல்லா ரூபத்திலையும் தான் வந்துட்டு இருக்காரு. நமக்கு எவன் ஒருத்தன் வில்லனா இருக்கானோ அவன் ரூபத்துல கூட சில வார்த்தைகளை பேசுவாரு. வார்த்தைகளை கவனிக்கணும். கவனிச்சா மட்டும் போதாது, அதை சிந்திக்கணும். ஆமா, பத்தாவது மாடியில இருந்து கீழே குதிச்சா செத்துதானே போவோம், கரெக்டு தான். இதெல்லாம் ஒரு பேசிக் சென்ஸ் இதெல்லாம். ஏன்னா நிறைய பேர் இன்னமும் அந்த நம்பிக்கையில தான் இருக்காங்க. கடவுள் காப்பாற்றுவாரு, கடவுள் மேல பாரத்தை போட்டு சும்மா இருக்க, கண்டிப்பா கடவுள் என்னை காப்பாற்றாம போக மாட்டாரு, நான் எவ்வளோ தூரம் அவருக்கு பூஜை முறைகளை செய்கிறேன், எத்தனை பேருக்கு சாயப்பா பற்றி நான் பேசுகிறேன், எத்தனை பேருக்கு மோட்டிவேஷன் கொடுக்குறேன், கடவுள் என்னை காப்பாற்றாம போக மாட்டார்னு சொல்லக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ என்றைக்குமே கடவுள் கொடுக்கக்கூடிய வழிகளை நாம் பயணத்தை மேற்கொள்ளணும். வழிகள் இருக்குது, நான் பயணத்தை மேற்கொள்ள மாட்டேன்னா போய் சேரவே முடியாது எந்த இடத்துக்கும். ஸோ உடனுக்கு உடன் நாம் செயல்படக்கூடிய நேரம் இந்த நேரம். இதுலேயும் நம்ம சும்மா உக்காந்துக்கிட்டு தோ போகிற, நாளைக்கு போகிற, நாளானைக்கு போகிற, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு என்னோட பயணத்தை ஆரம்பிக்கிறேன், இது மாதிரி சொல்லக்கூடிய மனுஷங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் தள்ளி தள்ளி வைக்கக்கூடியவர்கள். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான நல்ல விஷயங்களும் நடக்காமலே போயிடும் கடைசி வரைக்கும். கடவுளுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, அவர் எஜமானனா இருந்து நாம வேலைக்காரனா இருந்து செயல்படணும். இதுதான் வேலை செய்யும் போது அவர் தான் நமக்கு எஜமானன்னு நினைக்கணும். அவர் நமக்கு எஜமானனா இருந்தா நாம எந்த அளவுக்கு உண்மையானவர்களா இருக்கணும் அந்த தொழில் மேல.
ஒரு முதலாளி, அந்த முதலாளி நமக்கு சம்பளம் கொடுக்குறவரு நல்ல சம்பளத்தை கொடுக்குறாரு. சந்தோஷமா வாழணும்னு நினைக்கக்கூடிய முதலாளி இந்த உலகத்துல இப்போ பெருசா ஒன்றும் கிடைக்கல. அப்படிப்பட்ட ஒரு முதலாளி உங்களுக்கு கிடைச்சிருக்காரு. அப்போ உங்களுடைய வேலையும் உங்களுடைய கவனமும் எந்த அளவுக்கு நீங்க செய்யக்கூடியதுல இருக்கணுன்றத யோசிச்சு பாருங்க. அப்போ முதலாளியை ஏமாத்தினா ஒரு நாள் அவருக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த முதலாளி வேலையை விட்டு நிறுத்திடுவாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை கிடைக்காமலே போயிடும் பல வருஷங்கள். இப்போ நமக்கு எஜமானனா கிடைச்சிருக்கிறவரு நம்ம சாயப்பா. வேலை செய்கிற நேரத்தில் அவர் உங்களுக்கு எஜமானனா இருப்பார். ஆறுதல் சொல்ல வெற்றி, அதாவது ஆறுதல் தரக்கூடிய விஷயத்தையோ இல்லை வெற்றிக்கு உண்டான வழிகளை சொல்லும் போதோ இல்லை பல யோசனைகளை உங்கள் மனசில் விதைக்கும் போதோ அவர் நமக்கு நண்பனா, தகப்பனா, தாயா இருந்து வழி நடத்துவார். சாயப்பாவை இன்னும் சரியா புரிஞ்சிக்க முடியல பல பேரால. சாயப்பாவை இன்னமும் பயன்படுத்திக்க கூட முடியல. அவரை சரியான முறையில் பயன்படுத்துங்க. அவர் உங்களுக்கு ஏற்றவர். உங்க வாழ்க்கையை வெற்றியை உறுதிப்படுத்துறதுல தெளிவா இருக்காரு. இப்போ இதை விட்டுட்டீங்கன்னா எப்பயுமே நீங்க விட்டுடுவீங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.